இந்த மாதிரி நினைக்கிறவங்க குட்டிச்சாத்தான் கோவிலுக்கு வரவே வராதீங்க. குட்டிச்சாத்தான் அப்படின்னு பேரை சொன்னாவே நம்மளுக்கு எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அது ஒரு மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னு. ஆனா உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, குட்டிச்சாத்தன் விஷ்ணுமாயா சிவனோட பிள்ளை அப்படின்னு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கோவில்லாம் தேடி தேடி போட்டுட்டு இருக்க நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னும் சொல்ல போனா விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தனை ஒரு குழந்தையாவே இன்னும் கேரளால பல இடத்துல வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. பல பேரோட குலதெய்வமா இருக்க இந்த விஷ்ணுமாயாவை வழிபட ஆரம்பிச்ச 3 மாசத்திலே எனக்குள்ள நிறைய சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன சொல்றேன்னா, குட்டிச்சாத்தானை பேய் பூதம்னு பார்க்காம கடவுளா நினைக்கிறவங்க மட்டும் இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவில்ல நல்லதுக்கு மட்டுமே பூஜைகளை பண்ணி நல்லதுக்காக வழிபடுறதுனால பல மக்கள் பல ஊர்கள் இருந்து வந்து அவங்களோட குறைகளை சொல்லி தீர்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு 3 வாட்டி மட்டும் நடக்கிற இந்த விஷ்ணுமாயா ரூப பூஜையில நீங்க கலந்துக்கிட்டு சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மூலியமா உங்களுக்கு பிடிச்ச கெட்ட விஷயம் எல்லாம் நீங்க உங்க வாழ்க்கை நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இந்த திருவிழா மட்டும் இல்லாம வாரம் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறுன்னு இந்த நாட்கள்ல நடக்கிற, அதுவும் மதியம் 12 மணிக்கு நடக்கிற இந்த அருள்வாக்குல கலந்துக்கிட்டு உங்க பிரச்சனையை விஷ்ணுமாயா சாமி கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பா தீர்வு கிடைக்குங்க. அப்படி நிறைய பேருக்கு நல்லதே நடந்ததுனால பல பிசினஸ்மேன்ல இருந்து பல அரசியல்வாதியில இருந்து நடிகர் வரைக்குமே இந்த கோவிலுக்கு வந்து விஷ்ணுமாயாவை வழிபட்டு போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கேரளால 600 வருஷம் பழமையான இந்த கோவில்ல தான் நல்லதுக்காகவே பயன்படுத்துற வசிய மையம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கேரளா பாலக்காடு ஒட்டப்பாலத்துல தான் இந்த காளையார் மடம் விஷ்ணுமாயா டெம்பிள் லொகேட் ஆயிருக்கு. உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்காகவே அவங்க கோவிலுக்கு போயிட்டு அவங்க கான்டாக்ட் நம்பரை வாங்கி ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். சோ மறக்காம செக் பண்ணி பாத்துக்கோங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், குட்டிச்சாத்தனை கடவுளா நம்பி போங்க, நல்லதே நடக்கும்.